உயிர்காக்கும் உன் உடலை விரும்பி நல் உணவைச் சேர், பிறக்கும் ஒரு ஆரோக்கிய புத்தாண்டு. கடிகார முல்லை போல் எதற்கும் எவருக்கும் நிற்காமல் உழைத்திடு, பிறக்கும் பல சாதனை புத்தாண்டு.
தமிழர்கள் உலகமெங்கும் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நமது பண்பாடான பண்டிகைகளை ஒருபோதும் கொண்டாட தவறியதே இல்லை.
ஆங்கிலத்துல பேசாம செந்தமிழ்ல பேசி அதை வந்து எல்லா மொழியிலையும் நம்ம உயர்த்தி கொண்டு வரணும்.
கணிதவியல், செவ்வியல், மானுடவியல்லேருந்து வானியல்லேருந்து எல்லாமே நம்மளோட கலாச்சாரத்தோட ஒன்றி நம்ம வாழ்ந்ததை இந்த தமிழ்மொழி நமக்கு ஒவ்வொரு மொழிலையும் நமக்கு தெரியப்படுத்திருக்கு.